திருவாடிப்பூரந்தனில் ஜெகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த இந்த மாதம் ஆடி மாதம். இதன் சிறப்பு சொல்ல இயலாது, அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாதம். இந்த மாதத்தை வணங்கி பெரியாழ்வார் பெற்றெடுத்த ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி துவங்குகிறேன். கற்பூரம் நாறுமோ கமலப்பூ நாறுமோ திருப்பவளச் செவ்வாய் தான் தித்தித்திருக்குமோ, மறுப்புசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண் சங்கே. கற்பூரம் போல வாசமாக இருக்குமா, கமலப்பூ தாமரை போல இருக்குமா, திருப்பவள செவ்வாய் அந்த கமலம் போன்ற அந்த அழகான அவனுடைய வாய் எப்படி இருக்கும்? ஹே சங்கே, நீ எல்லாரையும் விட கொடுத்து வச்சுவ. எப்போவுமே அவன் உன் கையில் உன்னை தான் வச்சுருக்கான், உன்னை எடுத்து தான் ஊதுறான். அவனுடைய அந்த வாய் அமுதினை பெறும் பேர் உனக்கு தான் கிடச்சிருக்கு ஹே சங்கே, அது எப்படி இருக்கும், அது கொஞ்சம் நீ சொல்லக்கூடாதா அப்படின்னு நாச்சியாருங்க கேட்குறாங்க. கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவளச் செவ்வாய் தான் தித்தித்திருக்குமோ, மறுப்பசித்த மாதவன் தன் குவலையா பீடத்தில் கம்சனின் யானையை கொன்ற அந்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன். நான் தாபத்தில் கேட்குறேன், அந்த எம்பெருமானை உன்னை போல நான் எப்போ சதா சர்வகாலமும் அவனோட இருக்க முடியல, நான் இங்கே இருக்கேன், ஆனால் அவனுடைய வாய் அமுதினை நீ சொல்வாயா என்று கேட்கிறார்.